உலகெங்கும் வாழும் அன்பார்ந்த முருகர் சொந்தங்களுக்கு வணக்கம். இமயமலை முருகர் ஆராய்ச்சி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் நான் சேகரித்த விஷயங்களில் நான் சேகரிச்சன்றதை விட முருகர் உணர்த்தினார் அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி தேதி வீடியோ எடுக்கிற நாள் வந்து ஜூன் ஒன்றாம் தேதி காலை ஏழு நாற்பதுக்கு இந்த காணொலி எடுக்கிறோம். கிட்டத்தட்ட மூணு நாளாக இந்த காணொலி எடுக்கணும் எடுக்கணும்னு பிளான் பண்ணி பல தடங்கல்கள். ஆனால் அந்த தடங்கள்லாம் ஏன் வந்தது அப்படின்னா, நேற்று ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அந்த இடத்துல இருக்கிற விஷயத்தையும் சேர்த்து சொல்லணும் தான் முருகப்பெருமான் இதை வந்து ஒரு காரணமாக வச்சுருந்துருக்காருன்னு நான் யோசித்தேன். அதில் ஒரு உத ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த பயணம் ஃபுல்லாகவே எங்கள் கூட ஒரு சக்தி பயணிச்சுது, ஒரு முருக சக்தி பயணிச்சுது, முருகர் வழி நடத்துகிறான்றதுக்கு ஒரு உதாரணம். நேற்று நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஒரு இடத்துக்கு போகிறோம். இங்கேருந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு. அந்த மலைப்பாதை குறுகிய மலைப்பாதை, ஒரு வழி போக்குவரத்து மட்டும்தான். ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு பறவை எங்களுக்கு முன்னாடி வந்து யதார்த்தமாக வந்து நிற்கிது. ட்ராவல் போயிட்டுருக்கோம். அந்த பறவை வந்து நவரவே இல்லை, ஸ்லோவாக பறந்த போது அதனால் எங்கள் காரை ஸ்லோ பண்ணோம். அந்த பறவை ஸ்லோவாக பறந்து போனோன்னா நாங்கள் காரை ஸ்லோ பண்ணி திரும்புகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லாரி. உண்மையில் அந்த பறவை வரலன்னா ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கும். டிரைவரே வந்து ரொம்ப மெய் சிலிர்த்து சொன்னார், அந்த பறவை வந்து ஸ்லோ பண்ணாலும் நாங்கள் ஸ்லோ பண்ணலைன்னா கண்டிப்பாக அந்த லாரி மேலே போய் இடிச்சிருப்போம். அவரும் ரொம்ப வேகமாக வந்தார். இப்படி பல இடத்துல முருகர் எங்களை கூட்டு போய் காப்பாற்றி இந்த விஷயத்தில் சொல்ல வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே எந்த காப்பிரைட்ஸும் கிடையாது. இதில் நான் இருபது சதவீதம் மட்டும்தான் நான் கண்டுபிடிச்சது. நான் மீன்ஸ் முருகர் உத்தரவோட. மிச்ச தொண்ணூறு சதவீதம் இதற்கு முன்னாடி நிறைய பேர் சொல்லியிருந்ததை நான் சேகரித்து தான் சொல்கிறேன். இதில் எந்த காப்பிரைட்ஸும் கிடையாது. இதை யார் வேணாலும் பயன்படுத்தி எடுத்து சொல்லலாம். குறிப்பாக எனக்கு இது ஆங்கிலமாக சொல்ல முடியாதனால யாராவது ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள் இருந்தாலும் இந்த விஷயத்தை இந்த மாதிரி இந்த மாதிரி முருகர் இந்த இடத்துல இருக்காருன்னு சொல்லி நீங்கள் எடுத்து கூட சொல்லலாம். இது உலகம் ஃபுல்லாக இருக்கிற முருக பக்தர்களுக்கு இந்த காணொலி சமர்ப்பணம். இது எல்லாருக்குமே சொந்தம் இந்த காணொலி. இந்த விஷயம் எல்லாருக்குமே சொந்தம் தான். இது தனிப்பட்ட முறையில் ஜேஎஸ்கே கோபின்ற ஒருத்தருக்கு மட்டும் கிடையாது. இதில் இந்த முழுக்க முழுக்க இந்த ஆராய்ச்சி மூலயமா நான் சொல்ல வருவது எல்லாமே முருகர் உத்தரவுப்படி முருகர் யுகத்தை பற்றின ஒரு விஷயமா தவிர, இல்லை தனிப்பட்ட புகழுக்காகவோ இல்லை வந்து நான் இமயமலை பயணம் செய்து ஏதோ பெருசாக கண்டுபிடிச்சிட்டேன்ற ஒரு பெருமைக்காகவோ கிடையாது. முருகர் சக்தி எப்படி இயங்குது, முருகர் எப்படிலாம் இருந்திருக்காரு இந்த உலகத்துலன்றது தான் முதல்ல ஆரம்பிப்போம். முதல் விஷயம் என்னென்னா, நிறைய விஷயங்கள் நான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, நம்ம இந்தியா முழுவதும் முருகர் சக்தி இருக்குன்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதில் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது, தமிழ்நாட்டில் முருகர் வழிபாடு பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் உலகம் ஃபுல்லாக முருகர் வழிபாடு இருந்திருக்கு. அதுதான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறீங்க. மராட்டிய மக்களோட குலதெய்வம் வந்து முருகராக இருந்திருக்கார். அந்த முருகர் பேர் குமாரகுப்தர். அதுக்கப்புறம் கர்நாடக மக்களோட குலதெய்வமாக ஒரு கட்டத்தில் கார்த்திகேயா முருகன் ஒருத்தர் இருந்திருக்காரு. கேரளா மக்களோட குலதெய்வமாகவும் சுப்பிரமணிய சுவாமின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. குஜராத், நேபாளில் பெரிய அளவுக்கு முருகர் வழிபாடு இருந்திருக்கு. அங்கேயும் குமாரகுப்தர்ன்ற பேரில் முருகர் வழிபாடு இருந்திருக்கு. இந்தோனேஷியா, பங்களாதேஷ், எகிப்து இந்த மூணு ஊர்லேயுமே முருகர் வழிபாடு இருக்குது. ஸ்கந்தன்ற பேரில் இருந்திருக்கு. அதில் எகிப்தில் ஸ்கந்தன்ற ஒரு இடமே இருந்ததாகவும் அங்கே வேல் வழிபாடு நடக்கப்பட்டதாகவும் இதுக்கு முன்னாடி கடல் ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
முருக சக்தியிலும் நான் நிறைய விஷயங்கள் தேடி போகும்போது இதை வந்து ஊர்ஜிதமாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது பெல்ஜியமில் முருகர் வழிபா வழிபாடு இருந்திருக்கு. பெல்ஜியமில் பார்த்துங்க, பெல்ஜியம் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அங்கே முருகர் வழிபா வள்ளி வழிபாடு இருந்திருக்கு. அதே மாதிரி முருகரோட முதல் வாகனம் பார்த்தீங்கன்னா ஆடு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் யானை வருது, அதுக்கப்புறம் தான் மயில் வருது, சேவல் வருது, எல்லாமே. இது வந்து ஒரு பெரிய அதிசயம். இதை நான் படத்தோட உங்களுக்கு இப்போ அடுத்த ஒரு இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் நான் சொல்கிறேன் அந்த விஷயத்த. சரி, முருகருக்கு வந்து எவ் எவ்வளோ வருஷம் வழிபாடு இருந்திருக்கு இந்த இந்தியாவில்? முதல் எட்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே முருகர் வழிபாடு இருந்திருக்கு. கடலுக்கு வந்து வேளான்னு ஒரு பேர் இருந்திருக்கு. கடல் வந்து முருகருக்கு சொந்தம். கடலுக்கு வந்து வேளான்னு ஒரு பேர் இருந்திருக்கு. ஈரானில் முருகர் வழிபாடு இருந்திருக்கு. ஈரானில் பழனின்னு ஒரு ஊர் இப்பவும் இருக்குது. ஆப்கானிஸ்தான் ஈரானில் முருகர் வழிபாடு இருந்ததாகவும் அங்கே பழனின்னு ஒரு ஊர் இப்பவும் இருக்குது. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம சொல்கிறோம்ல முருகர் வழிபாடு இந்த ஆகமத்துக்குள்ளே கட்பட்டது நம்ம எப்படின்னு சொல்லி, இப்போ சமீபத்தில் கூட வேல் மட்டும் வச்சு வழிபடலாமா அப்படின்னு நிறைய பேர் சந்தேகங்கள் இருந்துச்சு. ஆனால் இந்த க இந்த கலியுகத்தில் நம்ம இப்போ இருக்கிற யுகம்ல இந்தியாவில் முருகர் எப்படி வேணாலும் வழிபடக்கூடிய தெய்வம். நீங்கள் குழந்தையா நினச்சி வழிபடலாம், குமரனாம் நினச்சி வழிபடலாம், இல்லை முதியோரா நினச்சி வழிபடலாம். அதே சமயத்தில் வேல் மட்டும் வச்சு வழிபடலாம். வேல் தனியாக வைக்கக்கூடாது. வேல் வச்சா வந்து எலுமிச்சம்பழம் வைக்கலாம். நிறைய காணொலிகள் இப்போ வந்தப்போ நிறைய பேர் பயந்து என்கிட்ட கேட்டீங்க. முழுக்க முழுக்க வேல் வந்து கருணையின் வடிவான ஒரு சக்தி கொண்டது. அது ரொம்ப உக்ரமான ஆனதாவோ இல்லை நம்மளை வந்து பலி வாங்குறதுக்கோ படைக்கப்பட்டது கிடையாது. முழுக்க முழுக்க வேல் வந்து கருணையோட வடிவான சக்தி தான் அந்த வேல். ஆனால் நீங்கள் வேல் மட்டும் வழிபட்டாலும் மிகப்பெரிய முருக சக்தி உங்களுக்கு வழிபடும். இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டில் பொதுவாக வந்து எல்லா மயானத்திலும் சிவபெருமான் இருப்பார் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் மயானத்தில் முருகர் வழிபாடு இருந்திருக்கு, முருகர் இருக்குது. அதுவும் நான் விரைவில், ஏன்னா முருகரோட சக்தியை பற்றி பேசணும்னா இந்த சாதாரண ஒரு பத்து நிமிஷம் காணொலியிலையோ இல்லை ஒரு நாள்லையோ சொல்லிட முடியாது. அதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு யுகமே தேவைப்படும். அந்தளவுக்கு முருகர் சக்தியை பற்றி சொல்லி ஆகணும். ஒரு சின்ன ஒரு மூணு நிமிஷம் காணொலியோ அஞ்சு நிமிஷம் காணொலியோ சொல்லிட முடியாது. முருகருக்கு பஞ்சபூதங்களில் வந்து நெருப்பு, நீர் இந்த ரெண்டுமே முருகருக்கு மிகப்பெரிய சொந்தம். இந்த க இந்த கலியுகத்தில் முருகரோட பஞ்சபூத சக்தியில் ரெண்டு சக்தி வந்து முருகருக்கு சொந்தம். நீரும் நெருப்பும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு முருகருக்கு சொந்தம். அதே மாதிரி இலங்கை வந்து இதுக்கு முன்னாடி சொர்ண பூமின்னு இருந்திருக்கு. அந்த சொர்ண பூமி ஆட்சி பண்ணதே முருகர் தான். அதுக்கப்புறம் இதோட பெரிய ஒரு மிராக்கலான ஒரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் இப்போ நான் நேற்று ஒரு இடத்துக்கு போய் ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தேன். அதை வரப்போ பாருங்கள், அங்கே இங்கே நிதின் சீரமான்னு சொல்லி ஒரு இமயமலை ஆராய்ச்சியாளர், முருகரை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவர். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாபாரதம் ரமா ராமாயணம் பற்றின ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. இது எல்லாமே எங்கேருந்து கண்டுபிடிக்கப்பட்டது, இந்த உலகத்துக்கு சொல்லப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கந்த புராணம்னு ஒன்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அதை அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, உலகத்தில் எல்லாத்துக்கும் கா பவர் ஆஃப் அந்த ஒரு ஸ்டாமினா வந்து ஒரு சக்தி வந்து இந்தியாவில் இருக்குது. இந்தியா வந்து மிகப்பெரிய சக்தினா அதில் இந்தியாவுக்கு மிகப்பெரிய சக்தி வந்து தமிழ்நாட்டில் இருக்குன்றார். நான் இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தேன். எப்படின்னா, இந்தியா வந்து உலகத்துக்கே மதர் போர்டுனா நம்ம தமிழ்நாடு தான் சி இது சாரி உலகத்திலே இந்தியா தான் வந்து எல்லாத்துக்கும் ஹார்ட் டிஸ்க்குன்னா நம்ம தமிழ்நாடு தான் மதர் போர்டுன்னு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்க இங்கேருந்து தான் உலகம் ஃபுல்லாக எல்லா சக்தியும் போயிருக்காங்க. அது எந்த ரிலிஜனாக இருந்தாலும் சரி, மனித சக்தி எப்படி அந்த ஒரு டிஎம் சவுந்தரராஜன் பாட்டில் வரும் மனித சக்தி கெட்டாத தத்துவமே, அந்த மாதிரி இப்போ வரைக்கும் நேற்று அவர் நிதின் சர்மா சொன்னது என்னன்னா, இதெல்லாம் நம்ம ஒரு சதவீதம் தான் புரிஞ்சிருக்கோம், இன்னும் தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. முருக சக்தி எப்படி வேலை செய்து, சிவபெருமான் முருகர் எந்த அளவுக்கு பெருசாக பண்ணிட்டு இருக்காங்க, மகாபாரதம் ராமாயணம் நடந்து இப்பயும் பேரல் ஒரு யூனிவர்சிட்டி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதில் தமிழ்நாட்டில் இருந்தால் எல்லா ஆரிஜினும் போயிருக்காங்க உலகம் ஃபுல்லாகவே. அதில் கடம்பன் ஒரு குலம் இருந்திருக்கு, இதுதான் முருகரோட முதல் குலம். கடம்பன் ஒரு குலம் இருந்திருக்கு, வேட்டுவன் ஒரு குலம் இருந்திருக்கு. இந்த கடம்பன் குலத்துல தான் முருகர் வழிபாடு ஆரம்பிச்சிருக்கு. நான் சொல்கிறது எல்லாமே ஒரு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இதை ஆதாரப்பூர்வமாக சொல்கிறதுக்காக சில விஷயங்கள் திரட்டிட்டு இருக்கேன், அது தெரிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறேன். தமிழர்களுக்கு கடம்பன் ஒரு பேர் இருந்திருக்கு, அதுக்கப்புறம் தான் தமிழர்னு ஒரு பேர் இருந்திருக்கு. கடம்பன் வேட்டுவன்ற ஒரு பேர் இருந்திருக்கு. அசாமில் முருகர் வழிபாடு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆரோரான்னு ஒரு இனம் இருந்திருக்காங்க. நம்ம இப்போ எப்படி ஆதிவாசிலாம் சொல்கிறாங்க, அந்த ஆரோரான்றது முருகர் சம்மந்தப்பட்ட இனம் தான். ஆதிவாசி எல்லாமே முருகர் வழிபட்டிருக்காங்க. அங்கே வேல் மட்டும்தான் இருந்து வழிபட்டிருக்காங்க. இந்த உலகத்தில் வந்து இந்த எல்லா சக்தியும் ஒரு சக்தி வந்து ஒன்று சேர்க்குது. அந்த சக்தி தான் சதாசிவம். அந்த சதாசிவத்தை பற்றி இன்னும் வந்து நான் உணர்ந்தது வந்து ஒரு கடுகு அளவு தான். ஆனால் ஒரு பெரிய கடல் அளவு, மலை அளவு, அதை தாண்டி இந்த யூனிவர்ஸ் அளவு, அண்டம் ஃபுல்லாக இருக்குது அந்த சக்தி. அந்த சக்தியை வந்து பேசுகிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து சக்தியும் தகுதி இருக்கான்னு தெரியல. அந்த சதாசிவன்ற பேரை மட்டும் சொல்கிறேன், நீங்கள் தேடுங்க. ஏன்னால் அவர் தான் இந்த எல்லா சக்திக்கும் அப்பாற்பட்ட ஒரு பிளாக் ஹோல் சக்தின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முருகருக்கு முதல்ல நம்ம எப்படி முருகர் ஆரம்பம்ன்றதுக்கப்புறம் முரு முருகருக்கு முதல்ல ஒரு பேர் இருந்திருக்கு, அக்னிஜாதர்னு சொல்லி ஒரு பேர் இருந்திருக்கு. அதே சமயத்தில் அஜம், கஜம், சிகி இந்த மூணுமே முருகருக்கு வாகனமாக இருந்திருக்கு. ஆடு, யானை, மயில். அதுக்கு அதில் மிகப்பெரிய சக்தி ஆயுதமாக இருக்கிறது வந்து மயில் பெருசாக இருந்திருக்கு. இது எல்லாமே எங்கே சொல்ல வருதுன்னா சிக்கல் புராணத்தில் இந்த கா வார்த்தை இருக்குது. இது எல்லாமே தேடி கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் ஒடிசால முருகர் இருந்திருக்காரு, வெஸ்ட் பெங்கால முருகர் வழிபாடு இருந்திருக்கு, வெஸ்ட் பெங்கால் ஐயங்கரநாதர்ன்ற முருகர் வழிபட்டிருக்காங்க. எல்லா விதமான சடங்குகளும் முருகருக்கு இருக்குது. இப்போ சமீபத்தில் ஒரு காணொலி பரவுச்சு, என்னன்னா ஒரு ஆட்டை வெட்டி அதில் வந்து முருகருக்கு ரத்த அபிஷேகம் பண்ணுறது. இந்த மாதிரி பல வழிபாடு உலகம் ஃபுல்லாக முருகருக்கு இருந்திருக்கு. இதுதான் அப்படின்னு கிடையாது. இப்போ நம்ம ஒரு வழிபாடு செய்கிற மாதிரி இன்னும் பல பல நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வழிபாடு, அதுக்கு முன்னாடி ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வழிபாடு, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லா வழிபாடும் இருந்திருக்கு. இதில் நம்ம முருகர் ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் நம்மளுக்கு சொந்தம் அப்படின்னா, நம்மளுக்கு மட்டும்தான் ஒரு சோல்மேட், நம்ம ஆன்மாவோட தொடர்பு உள்ளவர். மற்ற எல்லாருக்குமே உடலோடையும் மனதோடையும் தொடர்பு உள்ளவர். நம்மளுக்கு மட்டும் தான் ஒரு ஆன்மாவோட தொடர்பு உள்ளவர் முருகர். அதனால நம்மளா நம்மளால் மட்டும்தான் முருகனை உணரவே முடியுது, அதிகமாக முருகரை கொண்டாட முடியுது. நம்ம கொண்டாடினாலே உலகத்தில் வேறு எந்த முருகர் கொண்டாடப்படுறது. இதுதான் சத்தியம். தமிழர்களுக்கு மட்டும்தான் முருகர் சொந்தம், மற்ற எல்லாருக்குமே ஒரு பந்தம். நம்மளோட சோல்மேட்டே அவர் தான். அதுக்கப்புறம் முருக சக்தி அதிகமாக வேலை செய்கிற எந்தன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர்கிட்ட அதிகமாக வேலை செய்யுது. ஆஞ்சநேயர்கிட்ட மிகப்பெரிய அளவுக்கு முருக சக்தி வேலை செய்யுது. நரசிம்மர்கிட்டையும் முருகர் சக்தி பெருசாக இருக்குது. இதில் இன்னொரு கூஸ்பமான விஷயம் என்னன்னா, இமயமலையில் கார்த்திகேயபுரம்னு ஒரு ஊர் இருந்திருக்கு, அங்கே முருகர் ஆட்சி பண்ணியிருக்கார். இது எல்லாமே கலியுக தொடக்க காலத்தில். அதுக்கப்புறம் பாதாள லோகம்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போயிருந்தோம் நேற்று. அந்த காணொலி வரும் பாருங்க. இந்த யூனிவர்ஸ்லேருந்து இன்னொரு அப்படியே யூனிவர்ஸு கிட்டத்தட்ட அது ஒரு மிஸ்ட்ரின்னு தான் சொல்லணும் அந்த இடம். அந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டதே முருகரால் தான். முருகப்பெருமான் ஸ்கந்தபுராணத்துல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இமயமலை எல்லா இடத்துலையுமே இருக்கிற எல்லா கோயிலும், கேதார்நாத்தா இருக்கட்டும், பத்ரிநாத் இருக்கட்டும், கைலாயா இருக்கட்டும், மவுண்ட் கோயில் எல்லாமே ஸ்கந்தபுராணம்ன்ற ஒரு இடத்துல இருந்து தான் ஒரு இப்போ அந்த அந்த தகவல்ல இருந்து இந்த விஷயத்துலையுமே கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டவ கோழின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அதோட தொடர்ச்சி காணொலியும் வரும் பாருங்க. அந்த பாண்டவ கோழியில் ஒரு பெரிய அதிசயம்னா அங்கே முருகர் எங்களை போக வச்சிருக்காரு. எதுக்கு போக வச்சிருக்காரு? இந்த தகவலை சொல்றதுக்காக. அங்கே பாண்டவ கோழியில் வேல் வழிபாடு இருந்திருக்கு. நாங்கள் வேல் காட்டுற பாருங்க பாபாஜி கிட்ட இருக்கு. அங்கே பாபாஜி வந்திருக்காரு. அங்கே ஒரு சாமியார் ஒருத்தர் சந்தித்தோம். அந்த ஜெகதீஷன் சொல்லி அந்த சாமியார் அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய அற்புதமான ஒரு தகவல் சொன்னார். அமாவாசை அமாவாசை கைலாயத்திலேருந்து கார்த்திக் சுவாமி கோயிலுக்கு சிவபெருமான் வந்து முருகரை பார்க்க வருவாராம். அவர் முருகரை பார்க்க வரும்போது அப்போ என்ன ஆகும்னா, சிவபெருமானை பார்க்கறதுக்கு எத்தனை ரிஷிகள், முனிகள், ஞானிகள், சித்தர்கள் எல்லாருமே கார்த்திக் சுவாமி இடத்துக்கு வந்து அங்கே சந்திப்பாங்க. இது இப்பயும் நடந்திருக்கு. நாங்களும் அமாவாசை அமாவாசை அன்னைக்கு போவோம்னு சொன்னார். இது பெரிய யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து இந்த அமாவாசைக்கும் இல்லை எப்பயாவது ஒரு அமாவாசைக்கும் கண்டிப்பாக அந்த இடத்துல போய் தியானம் பண்ணணும்னு சொல்லி இது இன்னைக்கு காலையில் தான் ஒரு உத்தரவு வந்துச்சு. கண்டிப்பாக நான் போவேன். அதுக்கப்புறம் யாதுவா ராஜ்யம்னு ஒன்று வந்திருக்கு. யாதுவா ராஜ்யம், கிழக்கு ராஜ்யம். இந்த ராஜ்யத்துக்கே முருகர் தான் தலைவர். கிழக்கு சம்மந்தப்பட்ட எல்லா இடத்துக்கும் முருகர் தான் தலைவராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் நான் ஒரு காயின் ஒன்று வந்து இப்போ ஒருத்தர் கண்டுபிடிச்சேன். நானூற்றி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முருகர் வழிபாடு இருந்தது காயினாக இருக்குது. மயிலும் முருகரும் சேர்ந்து அதுவும் விரைவில் வரும். அதே மாதிரி கார்த்திக் சுவாமி கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தோம் பார்த்தீங்கன்னா, அங்கே முந்நூற்றி அறுபது குகை இருக்குது. அந்த முந்நூற்றி அறுபது குகையிலும் பல ரிஷிகள் ஞானிகள் தவம் பண்ணியிருக்காங்க. காகா புஜண்டர் அங்கேருந்து முருகரை வழிபட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த எல்லா விஷயமும் உலகத்தில் தெரியறதுக்கு முக்கியமான காரணம் ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் மூலியமாக தான் இந்த எல்லா விஷயமும் தெரிய வந்திருக்கு. அதனால அந்த ஆதிசங்கரர் வந்து பெரிய அளவுக்கு ப்ளே பண்ணியிருக்காரு. முருகர் வழிபாடு செய்கிறவங்க ஆதிசங்கரர் வழிபாடும் செய்கிறது வந்து பெரிய சந்தோஷம், அதில் உத்தமம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கலியுகம், இந்த கலியுகமே மிகப்பெரிய அளவுக்கு போர். அவர் நிதின் சர்மா வந்து என்ன ஆராய்ச்சி கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரன் அசுரனுக்கு போர் நடந்துகிட்டு இருக்கு, நல்லவர் கெட்டவருக்கு அந்த அந்த ஒரு சமயம் சைமன் டைம்ல நம்ம இருக்கிற டைம்லேயே இந்த போர் நடந்திருக்கு. முருகர் எல்லாத்தையும் பார்த்துட்டு இதுவும் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி சேவல்ன்ற நம்ம தெரியும் சேவல் கொடியில் அதில் ஹிந்தியில் வந்து சேவல்ல வந்து முருகா அப்படின்னு சொல்லி இங்கே சொல்கிறாங்க. இதை தாண்டி பாம்பு வடிவமாக தான் முருகர் பெரிய அளவுக்கு சக்தி வேலை செய்கிறாரு. இதை வந்து நான் ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சி நான் சொல்ல வந்த விஷயம் வந்து அவர்கிட்ட சொன்னப்போ அவர் எனக்கு முன்னாடி இதை சொன்னார். அது ஒரு பெரிய அற்புதம். அடுத்து வந்து படங்கள் பார்ப்போம். இதுதான் வந்து வட இந்தியாவில் முருகர் வழிபாடு இருந்ததை ஒரு படம். இந்த படம் நான் தனியாகவும் கா பதிவு பண்ணுறேன். வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே முருகருக்கு வேல் வச்சு வழிபடுவாங்க. இவர் பேரும் கார்த்திகேயா ஜெயங்கரநாதன் இருக்கு. இது வந்து முன்கூட்டியே பார்த்துருப்பீங்க, ஆப்பிரிக்காவில் முருகர் வழிபாடு இருந்தது. அதுக்கப்புறம் ஆதி கார்த்திக்னு ஒருத்தர் இருந்திருக்கார். அவர் தான் நம்ம எப்படி கைலாயத்திலேருந்து முருகர் சண்டை போட்டு நம்ம தண்டாயுதபாணி வந்துடும், அதுக்கு முன்னே அந்த டைமில் இருந்த ஆதி கார்த்திக் கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது வருஷம் பழமையை வார்ந்த ஒரு வழிபாடு கொல்கத்தாவில் இப்பயும் இருக்குது.
இந்த இவர் தான் ஜெயங்கர கார்த்திக். இந்த ஜெயங்கர கார்த்திக் தான் கிட்டத்தட்ட முந்நூறு வர வழிபாடாக இந்தியாவில், வட இந்தியாவில் எல்லா இடத்துலையும் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம முருகர் வழிபாடு ஆரம்பித்தாலும் இப்பயும் இருக்குது. அதே சமயத்தில் சிவனை விட முருகர் ஒரு படி உயர்ந்தவர்னு சொல்லி கந்தபுராணத்தில் சொல்லியிருப்பார், என்னிலும் உயர்ந்தவர் முருகர்னு சொல்லி. அதை ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரி தான் இங்கே அங்கே நம்ம கலியுகத்தில் மிகப்பெரிய ஞானதேசியில் வந்து இந்த திருவேற்காடுல இந்த சிலை இருக்குது. சிவபெருமானுக்கு மேலே முருகர் இருக்கிற மாதிரி அதை உணர்த்துற விதமாக தான் இந்த சிலை இருக்குது. அதே மாதிரி திருவிடைக்கழிலையும் இருக்குது. முருகருக்கு முன்னாடி தான் சிவபெருமான் இருப்பார். முருகர் வந்து வேலோட இருந்ததை நம்ம பார்த்துருப்போம். அதே சமயம் வில்லோட இருந்திருக்காரு. இது வந்து ஒரு மியூசியமில் இருக்குது இந்த சிலை. வில்லோட முருகர் இருந்த சிலை. இப்போ நம்ம வில்லோட அன்பட்டன் கடலூர்ல இருக்குல்ல, அந்த இடத்துக்கு இதுக்கும் பெரிய தொடர்பு வந்திருக்கு. இவரும் கிட்டத்தட்ட கார்த்திகேய முருகர் தான், வட இந்தியாவில் வழிபாடு இருக்கிற முருகர். அதே மாதிரி நாயன்மார்கள் நம்ம பார்த்துருப்போம், ஆழ்வார்கள் பார்த்துருப்போம். வைஷ்ணவ வழிபாடுலையும் முருகரோட வேல் வந்து பெருசாக இருந்திருக்கிறதுக்கு உண்டான படம் தான் இது. இது பெரிய விஷயமா சொல்லணும் இது தனியாக. இங்கே நாயன்மார்கள் பக்கத்தில் வேல் இருந்திருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த முருகர் நம்ம முருகர் தான். எப்படி வித்தியாசமாக இருக்கார் பாருங்க. இது வந்து பெரிய ஒரு அற்புதமான முருகர். இவர் பேரும் ஜெயங்கர கார்த்திக் ஐக்னிநாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வட இந்தியாவில் இப்பவும் முருகர் வழிபாடு உள்ள ஒரு கோவில். கொல்கத்தா, பங்களாதேஷ், இந்தோனேஷியா இந்த மாதிரி எல்லா இடத்துல இருந்தாலும் நார்த் இந்தியாவிலும் பெரிய அளவுக்கு முருகர் வழிபாடு இப்போ கோயிலாகவும் இருக்குது, முருகர் வழிபாடு நடந்துட்டு இருக்கு. இப்போ பார்க்க போகிற படம் தான் பெரிய அற்புதம் படம். இந்த படம் வந்து நூறு வருட பழமை வாய்ந்த படம். இந்த படம் ரெண்டு இடத்துல இருக்குது நம்ம இந்தியாவில். மும்பையில் ஒருத்தங்கிட்ட இருக்குது. அதே மாதிரி வேலூர் ஓசூர்லேருந்து இந்த படம் எனக்கு கிடச்சிது. மும்பையில் நான் ஒரு முருக பக்தர் சந்திக்கும் போது சொன்னாங்க, எனக்கு எப்படி அருணகிரிநாதர் வழிபாடு முருக பக்தர்கள் செய்யணும் அப்படின்னு உத்தரவு வந்துச்சோ அப்போது அது கிடச்சி ஒரு பத்து நாள் இந்த படம் கிடைக்குது. என்னென்னா இந்த படத்தோட வயது நூறு வயது. இங்கே பாருங்கள், அருணகிரிநாதர் இருக்காரு, வீரபாகு இருக்காரு, பிரம்மா, விஷ்ணு, வள்ளி, தெய்வானை. இந்த வள்ளியும் தெய்வானையும் ஒரு கலரில் இருக்காங்க, ரெட் அண்ட் ப்ளூ. இதுக்கு ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக் இருக்குது, அதை நான் தனியாக பதிவு பண்ணுறேன். முருகரோட வாகனம் ஆடு தான் முதல்ல இருந்ததுக்கு உதாரணம் பாருங்கள். இதில் ஆடு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த படம் வந்து ஒரு நூறு வருட பழமை வாய்ந்த படம். இந்த படத்தை வந்து நான் தனியாகவும் பதிவு பண்ணுறேன் பாருங்கள். பெரிய ஹிஸ்ட்ரி இந்த படம். இதில் சேவல் கொடியோட முருகர் இருக்கார் பாருங்க. இது வந்து வட இந்தியாவில் முருகர் பயணம் பண்ணியிருக்காரு, அருணகிரிநாதர் பயணம் பண்ணியிருக்காரு. அருணகிரிநாதர் உலகம் ஃபுல்லாக பயணிருக்காரு. எங்கள் கைலாயம் வரைக்கும் வந்து முருகர் பாடியிருக்காரு. அதுக்கப்புறம் இது பாருங்க, கர்நாடகாவில் ஒரு இடத்துல நரசிம்மரோட முருகர் இருக்கிற அவதாரம். நான் சொன்ன ஆஞ்சநேயருக்கு பெரிய சக்தி இருக்குது, முருகருக்கு பெரிய சக்தி இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் முருகர் வழிபாடு இருந்திருக்கு. இது நான் திரட்டினது எல்லாமே ஒரு நாலு சதவீதம் அஞ்சு சதவீதம் தான். இன்னும் தொண்ணூற்றி ஆறு சதவீதம் புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. இது எல்லாமே வந்து நான் சொன்னது காரணம் வந்து என்னென்னா, முருக சக்தியை பற்றி பேசணும், முருக சக்தியை மக்கள்கிட்ட கொண்டு போகணும், முருகர் கொடுத்த பணி தான். நான் ஜேஎஸ்கே ஹிமாலயம் சாப்டர்ஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தேன். சாப்டர்ஸ்னால் இது இதோட முடியாது. கோபியோட காலத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக என்ன மாதிரி ஒரு நூறு கோபி வந்து பேசுவாங்க. இது எல்லா மக்களுக்கும் தெரிய வரும். நான் வந்து இருபத்தி ரெண்டில் வந்து பேட்டி கொடுக்க ஆரம்பிக்கிறேன் முருகர் பற்றி. அப்போ சொன்ன பதினாலு வருஷம் முருகர் யுகம் இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ தான் இருபத்தஞ்சு நம்ம வந்திருக்கோம். இதுக்கப்புறம் வைகாசி விசாகத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுக்கு முருகர் வழிபாடு வந்திருக்கும். இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நான் கேதார்நாத் பத்ரிநாத்தில் போய் உணர்ந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் நான் சொன்னல ஒரு பா ஒரு உல இங்கேருந்து வேற ஒரு உலகத்துக்கு பயணிச்சு போனோம். அது கிட்டத்தட்ட ஒரு நூறு அடிக்கு மேலே கீழே இருந்துச்சு, பூமி கீழே அந்த இடம். இது சம்மந்தம் எல்லா கோணாலையும் வரும் பாருங்கள். இந்த ஒரு சிறிய காணொலி இது மட்டும்தான் சொல்ல முடிஞ்சுது. இன்னும் இது மாதிரி பல காணொலிகளில் நான் முருக சக்தியை பற்றி எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறேன். இது எல்லாமே கூஸ் பம்ப்ஸாக இருக்கும்.
திரும்பவும் சொல்கிறேன், உலகம் ஃபுல்லாக முருகர் ஆட்சி பண்ணியிருக்காரு, உலகம் ஃபுல்லாக முருகர் வழிபாடு இருந்திருக்கு. ஆனால் தமிழர்களுக்கு மட்டும்தான் முருகர் சொந்தம். முருகர் தான் நம்மளோட சோல்மேட்டு. நம்ம அடிக்கடிக்கு சொல்ல முருகர் என்ன சோதிக்கிறாரு, முருகர் கை விட்டாருன்னு கிடையாது. முருகரோட கடைக்கண் பார்வை, முருகா அப்படின்னு நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வழிபட்டாலும் அந்த சக்தி உங்களை காப்பாற்ற ஆரம்பிச்சிரும் தான். நான் இமயமலைக்கு முதல் பயணம் வரப்போ இருந்த மன உளைச்சல் வேதனையை விட ரெண்டாவது பயணம் வரப்போ மிகுந்த பயணத்தை ரத்து பண்ணுற அளவுக்கு பெரிய தடங்கல்கள், சோதனைகள். நான் விமான நிலையத்தில் வரப்போலாம் ரொம்ப இறுக்கமான மனநிலையோட தான் வந்தேன். ஆனால் இவ்வளவும் வந்து நான் அந்த ஒரு இடத்துக்கு போனதுக்கப்புறம் எல்லாமே மாறிடுச்சு. ஏன்னா அதை விட இது ஒன்றும் பெரிய ஒரு பிரச்சனை கிடையாது. ஓகே, முருகர் நம்மளுக்கு இப்பேற்பட்ட ஒரு விஷயத்த சொல்ல சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை கலெக்ட் பண்ணி சொல்கிறத விட ஒரு பெரிய இது கிடையாது. எதுவாக இருந்தாலும் பார்த்தா முருகர் இருப்பாருன்னு சொல்லி. ஏன்னா அவ்வளோ தடங்களுக்கு வந்துச்சு. எப்பயுமே ஒரு தெய்வ சக்தி இன்னொரு இடத்துக்கு கடத்துறதுன்னு ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதில் பல சோதனைகள் இன்னல்கள் வரும். அதே மாதிரி தான் இந்த பயணம் இருந்துச்சு. இன்றைக்கி இந்த ஜூன் ஒன்றாந்தேதி இந்த காணொலியை நீங்கள் பார்ப்பீங்க. இதுலேருந்து தொடர்ச்சியாக பல காணொலிகள் வரும். முருகர்யுகம் ஆரம்பம். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.